ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, மங்கள செய்தியோடு காலையிலேயே இன்று உன்னை தேடி உன் அப்பா நான் வந்துள்ளேன். இதை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்தில் உன்னை தேடி நற்செய்தி வரப்போகின்றது. சந்தோஷமாக இதை முழுவதுமாக கேள் தங்கமே. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. நீ பல நாட்களாக உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தொலைத்துவிட்டு நின்று கொண்டிருக்கின்றாய். எதை எதையோ நினைத்து மனதை ரணப்படுத்தி கொண்டிருக்கின்றாய். என்னை அப்பா என்று அழைக்கும் நீ எப்பொழுதும் கண்ணீரும் கம்பளையுமாக இருப்பதை உன் அப்பா நான் பார்க்க விரும்புவேனா தங்கமே? உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி, நிம்மதி, சந்தோஷம் என எல்லாம் இனிமேல் தென்றலாய் வந்து உன்னை சிலிர்க்க வைக்கப் போகின்றது. ஒரு நாள் எனக்கென்று காலம் வரும் என்று காத்திருந்த உன்னுடைய பொறுமையும் நம்பிக்கையும் இனி உனக்கு வீணாக போகாது. வரிசையாய் வந்து வெற்றியாய் குவிக்கப் போகின்றது. நீ நிச்சயம் இவ்வுலக வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகின்றாய். உன்னுடைய அத்தனை கனவுகளும் நனவாக போகிறது. உன்னுடைய அத்தனை தேவைகளையும் நான் நிறைவேற்றி தரப்போகின்றேன். நீ இத்தனை நாட்களாக காத்திருந்து நடக்குமா நடக்காதா என்று ஏங்கிய விஷயங்கள் அனைத்தும் நடக்கப் போகின்றன. நீ காத்திருந்த நாட்கள் நடக்கும் நடக்காதா என்ற குழப்பங்கள் தீர விலகி வாழ்க்கையில் உயரமாய் மின்னல் போல் உன் வாழ்க்கையில் மாற்றம் நிகழப் போகின்றது. இது உன் அப்பாவின் வாக்கு. உன்னை காப்பாற்றவும் உனக்கு அன்பு செலுத்தவும் உனக்கு ஆறுதல் கூறவும் நானே உன்னை தேடி உன் அருகில் வந்துவிட்டேன். இனி உனக்கு என்ன கவலை இருக்க போகின்றது? இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக மட்டுமே இருக்க போகின்றாய். வேதனைகள் அனைத்தும் கடந்த காலமாக மாறிவிட்டன. இனி உன் வாழ்க்கையில் நீ மிக உயர்ந்த இடத்திற்கு செல்ல போகின்றாய். நீ வாழ்க்கையில் முன்னேறவே மாட்டாய் என்று உன்னை இகழ்ந்து பேசியவர்கள் அனைத்தும் உன்னை உயர்ந்து பார்க்கும் அளவிற்கு உன்னை நான் உயர்த்தப் போகின்றேன். இன்று முதல் உன் பர பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு வரும். உனக்கு உதவி செய்ய ஒருவரை அனுப்பி இருக்கின்றேன். அவர்கள் உன் நிலைமையை சரி செய்ய உதவுவார்கள். விரைவில் உன் பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை, கடன் பிரச்சனை தீரும். மனதார நீ என்னை நினைத்து கொண்டிருக்கையில் நிச்சயம் எங்கனம் நான் உன்னை விட்டு விடுவேன். நீ சேரும் இடமும் உனக்கு தெரியாது, செல்லும் வழியும் உனக்கு தெரியாது. இருந்தாலும் நானாக சென்று கொண்டிருக்கிறேன் என்று நீ கூறுகின்றாய். என்னோடு நீ இருப்பாய் என்ற நம்பிக்கையில் என்று சொல்லும் அளவிற்கு என் மீது நம்பிக்கை வைத்தாய் அல்லவா? உன்னை நிச்சயமாக நான் விடமாட்டேன் தங்கமே. பத்திரமாக பாதுகாத்து உன்னை மீட்டெடுப்பேன். இன்னும் ஒரு மணி நேரத்தில் உனக்கு தேவையான சந்தோஷமான நற்செய்தி உன்னை தேடி வர உள்ளது. அதை மகிழ்ச்சியுடன் அனுபவிக்க தயாராக இரு. நல்லதை மட்டுமே நினைத்து கொண்டிரு. நிச்சயம் நல்லதே நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.